நாம் ஏன் நவராத்திரியை கொண்டாடுறோம் என்பதன் பின்னணியில் உள்ள உண்மையான கதை உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீண்ட காலத்திற்கு முன்பு மகிஷாசுரன் என்ற அரசன் ஒரு வரம் பெற்றான். எந்த மனிதனாலும் அல்லது கடவுளாலும் அவனை கொல்ல முடியாதுன்னு. அதிகார போதையில் அவன் சொர்க்கத்தின் மீதே படையெடுத்து அனைத்து தெய்வங்களையும் விரட்டி விட்டான். தோற்கடிக்கப்பட்டு விரக்தி அடைந்த தேவர்கள் பிரம்மா, விஷ்ணு மற்றும் மகேஸ்வரனை நோக்கி திரும்பினர். அவர்களின் ஒருங்கிணைந்த சக்தியிலிருந்து ஒரு ஒளி தோன்றியது. அந்த ஒளியிலிருந்து தான் துர்கா தேவி தோன்றினாள். தேவர்கள் தங்கள் வலிமையான ஆயுதங்களை அவளது கைகளில் வைத்தனர். சிவன் திரிசூலத்தையும், விஷ்ணு சக்கரத்தையும், இந்திரன் வஜ்ராயுதத்தையும் கொடுத்தாங்க. ஒரு சிங்கம் கூட அவளுக்கு வாகனமாக கொடுக்கப்பட்டது. அவள் சக்தி பிரபஞ்சத்தின் அசைக்க முடியாத சக்தி. துர்கா மகிஷாசுரரோட போர் செய்ய சென்றாள். 9 இரவு 9 பகலாக போர் நடந்தது. அசுரன் தொடர்ந்து வடிவங்களை மாற்றிக்கொண்டே இருந்தான். சிங்கம், யானை, எருமை. ஆனால் தேவி ஒவ்வொன்றையும் பயமில்லாமல் வலிமையுடன் எதிர்கொண்டாள். பூமி நடுங்கியது, வானம் கர்ஜித்தது. ஆயினும் துர்கா ஒருபோதும் தளர்வடையவில்லை. 10வது நாளில் மகிஷாசுரன் ஒரு ராட்சச எருமையாக மாறினான். துர்கா அவன் மீது பாய்ந்து அவனை தரையில் அழுத்தி தனது திரிசூலத்தால் அவனது இதயத்தை தொலைத்தாள். அசைக்க முடியாத இருந்த அசுரன் இறுதியாக கொல்லப்பட்டான். தேவர்கள் அவளை மகிஷாசுர மர்த்தினி என்று போற்றினர். மகிஷாசுரனை அவள் அழித்தால் இருள் அழிக்கப்பட்டது, சமநிலை திரும்பியது. அதனால தான் நாம் நவராத்திரியை கொண்டாடுகிறோம். அவளது போரின் 9 இரவுகள் 9 புனித இரவுகளாக மாறின. 10வது நாள் அவளது வெற்றி விஜயதசமி நாள். ஆனால் இது ஒரு ஆரம்பம் மட்டுமே. ஏனென்றால் நவராத்திரியின் ஒவ்வொரு இரவும் ஒவ்வொரு தெய்வத்தின் வடிவத்துடன் இணைக்கப்பட்டது. அதை பற்றின அடுத்த கதை அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நவராத்திரியை கொண்டாடுற அனைவருடன் இதனை நீங்கள் ஷேர் செய்யுங்க. இந்த பண்டிகைகளை நாம் ஏன் கொண்டாடுகிறோம் என்பதை பற்றி இன்னும் மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய இன்ஸ்டாகிராம் மற்றும் யூடியூப்பை தயவுசெய்து ஃபாலோ பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.